மயிலத்துல 800 பேருக்கு பட்டா, வாதலாப்பூர்ல அதே மாதிரி இருந்தாலும் ஒரு பயனை நம்முடைய செஞ்சி சிவா அவர்கள்
தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கப்பட்ட திட்டம் தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முதல்ல உங்களுக்கு.
ஏன் இந்த முகாமை இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதனை தெள்ளந்தெளிவாக இங்கே குறிப்பிட்டு சொன்னார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையண்ணன் சேதுநாதன் அவர்கள். இங்கே ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் உங்களிடத்திலே வீடுதோறும் துண்டு பிரச்சாரங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எங்கள் பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பலன்கள் என்னென்ன, யாருக்கெல்லாம் பயன்பெறப் போகிறது என்பதனை பட்டியலிட்டு இருந்தாலும் கூட இந்த தொழிலாளர் நல வாரியத்திலே யாரெல்லாம் உறுப்பினராக சேரலாம் என்பது இங்கே வருகின்ற பொழுது கூட இங்கே தூய்மை பணியாளர்கள் நாங்கள் போகின்ற அனைத்து கிராமத்திலும் அவர்கள் தொழிலாளர் நல வாரியத்திலே உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் செந்தூர் கிராமத்திலே வருகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த பகுதியிலே உறுப்பினர் அட்டை இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் கிட்டத்தட்ட 60 பஞ்சாயத்துக்கு மேல அந்த வாரியத்தினுடைய உறுப்பினர் அட்டை முகாமை நடத்தி இருக்கின்றோம். அத்தனை கிராமத்திலும் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அடையாள அட்டை வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் படிக்கின்ற பொழுது அவர்கள் இந்த பயனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். செந்தூரிலே இல்லை என்று சொல்லித்தான் அதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்து அவங்களுக்கு தனி சங்கம் இருக்கிறது. அவர்களுக்கு என்று ஒன்றிய அளவிலே தனி சங்கம், வட்டார அளவிலே தனி சங்கம், மாவட்ட அளவிலே தனி சங்கம், மாநிலந்தோறும் சங்கம் இருக்கின்றது. அவர்களுக்கு என்று சொன்னால் திட்டங்களை வாங்கி கொடுப்பதற்காக சங்கம் இருக்கின்றது. இந்த அடையாள அட்டையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இதற்கு முன்பு இந்த கிராமத்திலே கட்டிட தொழிலாளர்கள், குறிப்பாக மேஸ்திரிங்க, கொத்தனாருங்க இருப்பாங்க. அவர்கள் இந்த அடையாள அட்டை வைத்திருப்பார்கள். எப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு என்று தனியாக ஒரு சங்கம் இருக்கும். இந்த கிராமத்தில் இருந்தாங்கன்னா, பழைய ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்க சங்கம் வச்சிருந்திருப்பாங்க. அந்த சங்கத்துல முதலில் உறுப்பினராக சேருவார்கள். வச்சு அவர்கள் தமிழ்நாடு அரசு நலவாரியத்தில் அவர்களை உறுப்பினராக சேர்ப்பார்கள். சேர்த்த பிறகு இந்த அட்டையை வாங்கி தருவார்கள். அதற்கென்று தனியாக பணத்தை பெறுவார்கள். இதனுடைய சங்கத்தை நடத்தியவர் தான் இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள். அவரை இந்த நலவாரியத்தினுடைய தலைவராக கூட அறிவித்திருக்கின்றார்கள். பொன்குமார் அவங்க குறிப்பிட்டு சொன்னார். பொன்குமார் அவர்கள் அவர் ஒரு நலவாரியத்தினுடைய தலைவர். ஆனால் நாங்கள் இங்கே 20 நலவாரியங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த 20 நலவாரியத்திலேயும் உறுப்பினர்கள் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் இதுல உறுப்பினராக சேரலாம்? கொத்தனாறு, பெரியாளு, சித்தாளு போன்றவர்கள் மட்டுமல்ல, எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர், பெயிண்டர் போன்றவர்கள் சேரலாம். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இருந்து நகரங்களுக்கு சென்றிருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள், இங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள், முடித்திருத்துவோர், சலவை தொழிலாளிகள், சாலையோர வியாபாரிகள், டீ கடை வச்சிருக்கவங்க, ஜேசிபி ஆபரேட்டர்கள், கிரைன் ஆபரேட்டர்கள், அவர்களுக்கெல்லாம் சங்கம் கிடையாது. அவர்கள் எல்லாம் கூட இந்த நலவாரியத்தின் உறுப்பினராக சேரலாம். சேர்ந்தால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்பது இங்கே சொல்ல போகின்றோம். குறிப்பாக நம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை, பெங்களூர் பகுதியிலே இங்க இருக்கக்கூடிய செண்டூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சென்னையில வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் சென்னையில பார்க்கின்ற பொழுது கேட்பேன், நம்முடைய லாங்குவேஜ் என்னன்னு தெரியும். நம்ம விழுப்புரம் மாவட்டம் என்று சொன்னால் அது தனி பேசுகின்ற போது அந்த பாஷை நமக்கு தெரியும். பேசுகின்ற போது நீ எந்த ஊர் என்று கேட்பது வழக்கம். அப்படி கேட்கின்ற போது ஏன் நீங்க இருக்கக்கூடிய அருமை அண்ணன் பாலசுப்ரமணியனுடைய பாலசுந்தரனுடைய மகன் கூட மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய PSO பணிபுரிந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் போகின்ற பொழுது அவருடைய மகன் என்று எனக்கு தெரியாது. ஆட்சி வந்தது. வந்தவுடன் நான் போயிட்டு மகேஷ் அண்ணன் கார்ல வந்து இறங்குறேன். அவர் வணக்கம் வைக்கிறார். பேசுகின்ற பொழுது எனக்கு அவரும் சொல்லலை. பேசுகின்ற பொழுது அவர் பேசுறதை வச்சு நான் கண்டுபிடிச்சேன், நம்ம ஊருக்கார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த ஊருன்னு கேட்டேன். விக்கிரவண்டினான்னு சொன்னாரு. விக்கிரவண்டியா விக்கிரவண்டி பக்கத்துலயான்னு கேட்டேன். உடனடியாக அகிலன் சொன்னார், அண்ணா நான் செண்டூருன்னு சொன்னாரு. செண்டூர்ல யாரு வீடுன்னு கேட்டேன். செண்டூர்ல கேட்ட உடனே இது மாதிரி பாலசுந்தரம் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய மகன் சொன்னார். என்னை தெரிகிறதா என்று சொன்ன, அண்ணா உங்களை தெரியும், நீங்க செஞ்சி சிவா எம்எல்ஏக்கெல்லாம் நின்று இருக்கீங்க, நம்ம ஊருக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு செண்டூருக்கு வந்திருக்கின்றீங்க, செண்டூர் வெடி விபத்து அப்ப கூட நீங்களாம் இருந்து பார்த்திருக்கிறீங்க, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இது எனக்கு வழக்கமான ஒன்று. எந்த கிராமத்திற்கு சென்றாலும் கிராமத்தில இருந்து கட்டிட தொழில வேலை செய்வர்கள், பணியில செய்யக்கூடிய, ஏன் இந்த கிராமத்தில இருந்து எனக்கு தெரியும் 1920 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் எங்களுடைய பில்டிங்ல வந்து அப்ப சம்பளத்துக்கு வேலை செய்யறார். தனசேகர் என்பவர் சம்பளத்துக்கு வேலை செய்யற ஒரு கம்பெனியில இருந்து வந்து என்னை பார்க்கிறார். 25 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பேசுகின்ற பொழுது எப்படியாவது இந்த டைல்ஸ் ஆர்டர் எடுக்கணும்னு கேட்கிறார். வந்து அவர் பேசும்போது நான் பார்த்தேன். அப்பயும் அவர்கிட்ட கேட்கிறேன், என்ன ஊரு நீ அப்படின்னு கேட்கிறேன். அண்ணா நான் வந்து விக்கிரவண்டினா அப்படின்னு சொல்றாரு. விக்கிரவண்டியா வேற எந்த ஊருன்னு நான் கேட்கிறேன். நான் 25 வருஷத்துக்கு முன்ன சொல்றேன். விக்கிரவண்டியா வேற எந்த ஊருன்னு நான் கேட்கிறேன். கேட்கின்ற போது இல்ல செண்டூருன்னு சொல்றாரு. செண்டூர்ல இருந்து இன்னைக்கு குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய பாலாஜி மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு எப்படி டைல்ஸ் ஆர்டர் எடுக்குவாங்கன்னு கேட்டேன். அண்ணா இந்த டைல்ஸ் கம்பெனியுடைய ஓனரு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஊர் பேர் கள்ளக்குளத்தூர் அப்படின்னு சொல்றாரு. கள்ளக்குளத்தூர் ரெட்டியார் தான் அதனுடைய ஓனர். அவர் இந்த கம்பெனியில நான் வேலை செய்யறேன்னு சொல்றார். சொல்லுகின்ற பொழுது அப்படின்னா நம்ம ஊராளாச்சே, நம்ம ஊரால் ஒரு கம்பெனி வச்சு நடத்துகின்றாரு. அப்ப நான் இங்க பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ராஜா ட்ரேடர்ஸ்ல டைல்ஸ் வாங்கிட்டு இருக்கிறோம். அப்ப அவர்கிட்ட நான் சொல்றேன், நீ நம்ம ஊராயிட்ட, நம்மளுடைய மருத்துவக் கல்லூரி கட்டுறோம், அதனால உனக்கு இந்த ஆர்டர் ஃபுல்லா நான் கொடுக்குறேன்னு சொல்றேன். இந்த ஆர்டர் ஃபுல்லா அந்த கல்லூரியிலே சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டர்கள் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடத்துல சொல்றேன். அப்ப அவர் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் நான் 2011 சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். தனசேகர் அவர்கள் வந்து எனக்கு வேலை செய்கிறாரு. இந்த ஊர்ல இருந்து 4 பேர் வராங்க. அதே மாதிரி இந்த ஊர்ல இருந்து கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மணிப்பால் வருகின்றார். அவருடைய பொண்ணுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்றாரு. மெடிக்கல் சீட்டு வாங்கிக்கணும்னு கேட்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக நான் மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுக்குறேன் நம்முடைய கல்லூரியில. இப்படி தொடர்ந்து இந்த கிராமத்திற்கும் எங்களுக்கும் தொடர்பு உண்டு. எதற்காக இங்கு குறிப்பிட கடமைப்பட்டு இருக்கிறேன் என்று சொன்னால், நம்ம ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் மிட்டார் மிராசிதாரர்கள் அல்ல. நாங்க இங்கிருந்து போறோம் பொதுக்குழுக்கு, இங்கிருந்து மதுரைக்கு செல்லுகின்ற பொழுது கூட உரிமையோட தனசேகர் அங்க திருச்சியில இல்ல, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறார். நானும் ஒன்றிய செயலாளர் போயிட்டு இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர். திருச்சிக்குள்ள போயிட்டு சாப்பிட்டுட்டு போனா லேட் ஆகும், அதனால வழியிலே சாப்பிடணும் முடிவு பண்றோம். அப்ப அவருடைய ஷோரூம்ல போயிட்டு யாருக்கும் தெரியாது அவருக்கு. அவருக்கு அங்க போன உடனே தான் இவரை பார்த்த உடனே தனசேகர் தம்பி சொல்றாரு, நான் யாருன்னு தெரியுதான்னு கேட்டாரு. அண்ணா நான் உங்களை தெரியும், நீங்க எம்எல்ஏ, எங்க தொகுதி எம்எல்ஏ அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு பார்க்கின்றார். அவருடைய கடையில போயிட்டு சாப்பாடு ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாரு. சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கு அடுத்தபடியா போகிறோம். ஏன்னா உரிமையோட நம்முடைய பிள்ளைகள் எங்க இருந்தாலும் நல்லாக இருக்க வேண்டும், நல்லாக இருக்கிறாங்க நினைவுபடுத்துவதற்காக இங்கு குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட உணர்வோடு தான் நம்முடைய பகுதி மக்கள் ஏழை எளிய மக்கள், விவசாய பெருமக்கள் பல்வேறு கிராமத்திலே சென்று, பல்வேறு நகரங்களிலே சென்று, கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு நகரத்திலே சென்று வேலை செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த அட்டை பயன்பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிறப்பு முகாம். கடந்த வாரம் ஒரே ஒரு நடந்த விஷயத்தை சொல்கின்றேன். கடந்த வாரம் இதே மாதிரி முகாம் நடக்கின்றது. எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, கீழ்வயலாம்பூர் கிராமத்துல இந்த முகாம் நடத்தி கொண்டே இருக்கின்றோம். கீழ்வயலாம்பூர் கிராமத்தில் இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்க ஜோதி பாபு வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி அங்க வந்து சன் டிவி ரிப்போர்ட்டர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார் நிருபர். அவர் எந்த ஒன்று பார்த்தா பக்கத்துல இருக்கக்கூடிய நாகந்தூர் கிராமம் வீடியோ எடுத்துட்டு போயிட்டார். ஏதோ அண்ணா கேம்ப் வச்சிருக்கிறாரு, நம்ம வருவோம் டிவியில எடுப்போம் போட்டு போயிடும் போயிட்டு போயிட்டார். 2 நாளுக்கு பிறகு என்னிடத்தில் தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசுகின்றார். அண்ணா அண்ணா ஒரு உதவி செய்யணும்னு சொல்றார். சொல்லுங்க அப்படின்னா, நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றார். சென்னைக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது சொல்லுங்க என்ன பண்ணணும்னு கேட்கின்றார். மடிப்பாக்கம் பகுதிக்கு வந்திருக்கின்றேன். செஞ்சி பக்கத்தில் இருக்கிற தாண்டவா சமுத்திரத்தை சார்ந்த ஒருவர் பெரிய ஆள் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. அவரும் ஒரு வீடு கட்டுறதுல வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது இறந்துட்டாருன்னு சொல்றார். ஐயோ என்னங்க இறந்துட்டாருன்னு சொல்றீங்க அண்ணா. ஆமாண்ணா, சிறிய வயது, சிறிய வயது, கல்யாணமாகி கை குழந்தையோடு அவங்க ஒய்ஃப் அழுதுட்டு இருக்கிறாங்க. தாண்டவா சமுத்திரம் தான் நானும் ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் எல்லாரும் நாங்க 2 கார்ல எப்படியாவது அந்த குடும்பத்திற்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்திருக்கின்றோம். பேசுகின்ற பொழுது அந்த வீடு கட்டுறவர் லோன் போட்டு வீடு கட்டுறாரு. அவரால் எதுவும் பணம் தர முடியாதுன்னு சொல்றாரு. என்ன வேணா அரெஸ்ட் பண்ணீங்க, எஃப்ஐஆர் போட்டுங்கன்னு சொல்றாரு. நானே லோன் போட்டு தான் வீடு கட்டுகிறேன் என்று சொல்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக அந்த ஏன் பில்டிங் கட்டுறாரு இல்லையா, யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறோம் அவங்க கிட்ட கேளுங்கன்னு சொல்றேன். பில்டிங் கட்டக்கூடிய மேஸ்திரி கிட்ட கேட்கின்ற பொழுது இதனுடைய மொத்த மதிப்பே, லேபருடைய மதிப்பு 3 லட்சம் ரூபாய் என்று சொல்லுகின்றார். 2.5 லட்சம் ரூபாய் கொடுத்துருந்தா 50,000 கட்டிடம் வந்து முடியும் தருவாயில் இருக்குது, அதுக்கு மேல என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்னால தர முடியாதுன்னு அவரும் சொல்றார். சொல்லிட்டு என்கிட்ட சொல்றாரு, இந்த குடும்பத்துக்கு எதுவுமே என்னால அங்க வாங்கி தர முடியல அண்ணா, அண்ணா நீங்க நோட்டீஸ் போட்டிருந்தீங்கல்ல, இந்த நோட்டீஸ் போடுகின்ற பொழுது நான் படித்தேன், அந்த கேம்ப்ல பத்தி எனக்கு அப்ப தெரியல. 5 லட்சம் ரூபாய் நீங்க பணியின் போது இறந்துட்டா தரேன்னு சொல்லி நோட்டீஸ்ல போட்டிருக்கீங்க. எப்படியாவது வாங்கி கொடுத்து விட்டால் இந்த குடும்பத்திற்கு புண்ணியமாக போகும், இந்த குடும்பம் தலைமுறை தலைமுறைக்கும் உங்களை நினைத்துக் கொண்டிருக்கும், வாழ வைக்கக்கூடிய வகையிலே இருக்கும் என்று சொன்னார். நான் சொன்னேன், அது எனக்கு கிடையாது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த திட்டம், பணியின் போது இறந்து விட்டால் 5 லட்சம் ரூபாய் என்று. நீ போகின்ற பொழுது இந்த நோட்டீஸை பார்க்கின்ற பொழுது 5 லட்சம் ரூபாய். 2 தினங்களுக்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பணியின் போது இறந்து விட்டால் அந்த குடும்பத்திற்கு 8 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று ஆணையிட்டிருக்கிறார் என்று சொன்னேன். 8 லட்சம் மட்டும் இல்ல, ஈமச்சடங்காக 55,000 ரூபாய் சேர்த்து கொடுக்கிறாருன்னு சொன்னேன். ஐயோ, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், இந்த குடும்பம் எப்படியாவது பொழைச்சு போயிடும், எப்படியாவது இந்த 8,55,000 ரூபாய் வாங்கி கொடுத்துடுன்னு அவர் சொல்றார். சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு நம்ம வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் அந்த அம்மா கிட்ட கேளு, அழுதுட்டு இருக்குது இல்லையா, அந்த அம்மா கிட்ட கேளு, அவங்க வீட்டுக்காருக்கு இந்த தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அடையாள அட்டை இருக்கிறதா என்று கேளு என்று சொன்னேன். அழுதுட்டே இருக்குது அந்த அம்மா, குழந்தைய வச்சுட்டு அழுதுட்டு இருக்குது சென்னை மடிப்பாக்கத்துல. என் மாமா உங்க வீட்டுக்காருக்கு தொழிலாளர் நல வாரிய அட்டை இருக்குதான்னு கேட்கின்றார். அந்த அம்மா இல்லைன்னு சொல்லுது. அண்ணா அடையாள அட்டை இல்லையா, எப்படியாவது அவருக்கு போட்டு கொடுத்துட்டு எப்படியாவது வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்றார். நான் கேட்டேன், இறந்தவருக்கு என்னால் எப்படி அடையாள அட்டை போட முடியும்? இந்த அடையாள அட்டையை வந்து வைத்திருந்தால் அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அவருடைய பிள்ளை, அவர் இறந்து விட்டார், அவருடைய பிள்ளைகளுக்கு வாழ்வாதாரத்துக்கு எவ்வளவு பெரிய உதவியாக இருக்கும். 1 லட்சம் ரூபாய் கேட்கறாங்க, கொடுக்க முடியல. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 8,55,000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த அட்டை மட்டும் இருந்திருந்தா 8,55,000 ரூபாய் கிடைத்திருக்கும். எனக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றை மட்டும் நாங்க சொல்றேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம பகுதியில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி பல பேர் பல விதமான தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். விபத்து என்பது சொல்லிவிட்டு வராது, எப்படி வேணாலும் வரலாம். எனக்கு தெரிந்த ஒரே ஒன்றை மட்டும் நான் எடுத்துக்காட்டாக சொல்லுகின்றேன். இப்படி தினந்தோறும் எத்தனையோ குடும்பத்திலே இந்த பகுதியிலே யாரா அவர்கள் அட்டை இருக்கிறார் என்று தெரியாது. அதனை அடிப்படையாக கொண்டுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நலவாரியத்திலே தமிழகம் முழுவதும் 3 பேரை போட்டிருக்கின்றார். சாதாரண ஏழை எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்த என்னை, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பாப்பாம்படி கிராமத்தை சார்ந்த என்னையும் இந்த நலவாரிய உறுப்பினராக போட்டிருக்கின்றார். அதனுடைய அடிப்படையிலே தான் இந்த நலவாரியத்திலே எப்படியாவது இந்த பகுதியினுடைய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, சென்னை மட்டுமல்ல, பெங்களூர் மட்டுமல்ல, விழுப்புரத்திலே எங்கெங்கெல்லாம் பணிபுரிகின்றார்களோ அவர்களுக்கு இந்த அடையாள அட்டையை நாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இதை வாங்கணும்னு சொன்னாக்கா தனியார் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு விதம். இன்னைக்கு கூட டெய்லி எனக்கு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல குரூப்ல வருகின்ற பொழுது நண்பர் கூட வருகின்ற காமிச்சேன். நம்ம செய்து கொண்டு வருகிறதுக்கு ஒவ்வொரு கிராமத்திலே இருந்தும் எப்படி பாராட்டுகள் வந்து கொண்டு இருக்கிறது பார்த்தேன்னு சொன்னேன். இது நமக்கல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இந்த அடையாள அட்டையை வாங்குவது எவ்வளவு கடினம் என்று. இந்த அட்டையை வாங்கணும்னு சொன்னா அந்த செண்டூர்ல இருக்கக்கூடியவர்கள் பல பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, கிடைச்சிருக்காது. சிறப்பு முகாமாக நடத்த வேண்டும் என்று இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஊரு கூட வந்து பேசிட்டு போயிருக்கிறார். உள்ளாட்சி தேர்தல் அப்ப நம்மளுடைய தொகுதியினுடைய பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்தார் அண்ணன் CV Ganesan அவர்கள். இங்க இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு தெரியும். இதே மேடையில் நின்று பேசிட்டு போனார், ஓட்டு கேட்டுட்டு போனார். ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட்ட புனிதா ராமஜெயசன் அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எவ்வளவு எனக்கு இந்த கிராமத்தை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் இவங்க ஃபேஸ் தான் தெரியும், அந்த அம்மா ஃபேஸ் தெரியாது, கவுன்சிலர் ஃபேஸ் கூட எனக்கு தெரியாது. இவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அம்மா ஜெயிக்க வச்சான்னு எனக்கு தெரியும். தனிப்பட்ட முறையிலே இவர்கள் அத்தனை பேரும் அமைச்சரிடத்திலே என்ன பேச சொன்னார், இங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர் என்ன பேச சொன்னார், என்ன செய்ய வேண்டும் என்று தனிப்பட்ட முறையில் என்னிடத்திலே கேட்டார்கள். அவரிடத்திலே நான் சொன்னேன். அதனுடைய அடிப்படையில் பல விதமான உதவிகளை மறைமுகமாக செய்தார். அதனுடைய அடிப்படையில் வெற்றி பெற்றார் அவருடைய உழைப்பினால். அது வேறு. இதை நினைவுபட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரிடத்திலே நான் இந்த கமிட்டியினுடைய மீட்டிங்கில பேசுகின்ற பொழுது, எங்களுடைய பகுதி மிகவும் பின்தங்கிய பகுதி, விவசாயம் சார்ந்த பகுதி. 50 சென்ட் ஒரு ஏக்கர் நிலம் வைத்திருப்பார்கள். இந்த கேம்ப் இல்லாம நாங்க போனோம்னு சொன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய மணிகாரா இருக்கக்கூடியவர், நீ விவசாயி, உனக்கு வந்து கொத்தனார் கார்டு கிடையாதுன்னு சொல்லுவார். வெல்டரு, நீ எங்க, நான் உன்னை பார்க்கவே இல்லை, உனக்கு இல்லைன்னு சொல்லுவார். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய டிரைவர்னு சொன்னாக்கா டிரைவர் இல்லைன்னு சொல்லுவார். அதனால நான் பேசினேன். இந்த கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது 50 சென்ட் ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருப்பாங்க. முழுமையான முறையில 24 மணி நேரம் அந்த விவசாய வேலை செய்ய முடியாது. வருடம் முழுவதும் அந்த விவசாய வேலை செய்ய முடியாது. 4 நாளும் 5 நாளும் வேலை செய்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக பக்கத்திலே ஒரு வீடு கட்டுவார்கள். அந்த பக்கத்து அந்த ஊரிலே ஒரு வீடு கட்டுவார்கள், சூளை போடுவார்கள். அங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த சூளை வேலைக்கு போவாங்க, பில்டிங் கட்டுறதுக்கு போவாங்க, சித்தாளாக பெரியாளாக வேலைக்கு போவார்கள். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் போவார்கள். அவர்களுக்கு இந்த அடையாள அட்டை வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது உடனடியாக சரி நீ ஃபர்ஸ்ட் கேம்ப் வச்சு பாரு அப்படின்னு சொன்னார். அனுமதி தந்தார்கள். முதலமைச்சர் அனுமதியோடு, அமைச்சருடைய அனுமதியோடு, இதனுடைய தனி செயலாளருடைய அனுமதியோடு, ஆணையருடைய அனுமதியோடு, இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலே வந்து அனுமதி பெற்றேன். சார், நான் கேம்ப் வைக்க போறேன். இது மாதிரி செண்டூர் கிராமம், இது மாதிரி பார்ப்போம், எல்லா கிராமத்திலும் கேம்ப் வைக்க போறேன், சிறப்பு முகாம் நடத்த போகின்றோம் என்று சொன்னேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார். நான் அவர்களிடத்திலே சொன்னேன், இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களிடத்திலே நீங்கள் உடனடியாக இந்த அனுமதியை தர வேண்டும். அவர்கள் கிராம நிர்வாக அலுவலர்களிடத்திலே சொல்ல வேண்டும். சொன்னதுக்கு அப்புறம் நாங்க போடுவோம், எதையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் சிறப்பு முகாமிலே நடத்துகின்ற பொழுது எதையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எதையுமே ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தனி பர்மிஷன் வாங்கினேன். அதனால தான் இங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் வந்தாரான்னு நான் கேட்டேன். எல்லா படிவத்திலும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு சொல்றாரு. இந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கலந்து கொள்வார் என்று மாலை வரையில் அந்த கிராமத்தில் நடைபெறும். அரசாங்கத்திலிருந்து ஒருவர் தான் வருகின்றார். மொத்தமே 5 பேர் தான் இருக்கிறாங்க. நானே 3 ஊர்ல கேம்ப் நடத்துறேன். இன்னைக்கு இந்த ஊர்ல நடத்திட்டு இருக்கேன். இதை முடித்தவுடன் கள்ளப்புலியூர், அதற்கு அடுத்தபடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு செல்ல இருக்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு கிராமத்திலே இந்த முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். படித்த இளைஞர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களை வைத்து அவர்களும் ஆர்வத்தோடு தான் நாம் ஏதாவது இந்த பகுதி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் படித்த இளைஞர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு சகோதரிகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பயன்பெற வேண்டும். இந்த அட்டை இருந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலே இருந்தும் கண்டிப்பாக 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்றார்கள். நமக்கு தெரியாது. 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய் இந்த அட்டை இருந்தா. அதற்கு அடுத்தபடியாக 8ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 2400 ரூபாய் வருஷத்துக்கு. பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு. 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 3000 ரூபாய். கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 6000 ரூபாய் ஹாஸ்டலோட சேர்த்து. ஆமா, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதந்தோறும் 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய். அது இல்லாம இந்த தொழிலாளர் நலவாரியத்தினுடைய அடையாள அட்டை இருந்தால் இது தனியா கொடுப்பாங்க வருஷத்துக்கு. அது வேற, இது வேற. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் மக்களுக்கு வாரி கொடுத்து கொண்டே இருக்கிறார். படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு, அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கு இதையெல்லாம் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கூட, இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட பழைய அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் யாராவது வீடு இல்லை என்று சொன்னால் 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலே வீடு வழங்கப்படும். அட்டை கொடுங்க, அவங்க 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் வீடு கொடுக்கிறோம். சரி, இதெல்லாம் இருந்தால் இந்த பயன்கள் எல்லாம் கல்லூரி படிக்கக்கூடியவர்களுக்கு எம்ஐடியில படிக்கிறோம், ஐஐடியில படிக்கிறோம், 55,000 ரூபாய் கொடுக்குறாங்க. சரி, இது மட்டும்தானா என்று சொன்னால் கிடையாது. 58 வயது வரையிலும் இவர்கள் உறுப்பினராக சேரலாம்.
60 வயது முடிந்து விட்டால் அரசு பணியில இருப்பவர்கள் கூட இன்றைய ஓய்வூதியம் கிடையாது, பென்ஷன் கிடையாது. இந்த அடையாள அட்டை வைத்திருந்தால் அடுத்த தலைமுறைக்கு பயன்படக்கூடிய வகையிலே 60 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா கூட அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். இன்றைய தினம் 1200 ரூபாய். இப்போ ஒரு 35 வயசுல இருக்கிறவர் இந்த அடையாள அட்டை வாங்குறாரு, அவருக்கு 60 வயசு ஆயிடுச்சு, அன்னைக்கு எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னு தெரியாது, ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதியம் மட்டுமா என்று சொன்னால் இல்லை. வயது மூப்பினுடைய காரணமாக அவர் இறந்து விட்டால் 70 வயசாயிடுச்சு, 80 வயசாயிடுச்சு, 90 வயசாயிடுச்சு, அவருடைய பிள்ளைகளோ மனைவிகளோ பேரன்களோ பேத்திகளுக்கோ இறந்து விட்டால் 2 லட்சம் ரூபாய் இருக்கிறது. பணியின் போது இறந்தால் 8 லட்சம். வயது மூப்பினுடைய காரணமாக இயற்கை மரணம் ஏற்பட்டால் 2 லட்சம் ரூபாய் அளிக்கின்றார்கள். அதனால அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் பயன்பெற வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தா ஷேர் ஆட்டோ நிறைய இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து டூ வீலர் ஓட்டுவாங்க. அவர்கள் பேட்ச் 3 வீலருக்கு ஆட்டோனுடைய பேட்ச் வாங்கினா போதும். 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆட்டோ, பெட்ரோல் டீசல் தேவையில்லை, பேட்டரி ஆட்டோ. அந்த பேட்டரி ஆட்டோ 1 லட்ச ரூபாய் மானியத்தில் கிடைக்கிறது. 1 லட்ச ரூபாய் லோன் போட்டுக்கலாம். யாருக்குன்னாலும் சொல்லுங்க, எத்தனை ஆட்டோ வேண்டுமானாலும் இந்த கிராமத்திற்கு, செண்டூர் கிராமத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அவர்கள் பேட்ச் போட்டு கொடுத்தா போதும், லிஸ்ட் கொடுங்க. அவர்களுக்கு 2 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆட்டோவை 1 லட்ச ரூபாய் மானியத்தோடு, ஆக மொத்தம் 1 லட்ச ரூபாய் லோன் போட்டுக்கலாம். அவர்களுக்கு ஆட்டோ வழங்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய கணவர்கள், உங்களுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் சென்னையிலே வெளியூர்ல வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் இந்த அடையாள அட்டையிலே சேர்க்க வேண்டும். அவர்களை தான் குறிப்பாக நீங்கள் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இது அவர்களுக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கும், அவருடைய அடுத்த தலைமுறைக்கும் பயன்பெறக்கூடிய வகையிலே, பொருளாதாரத்திலே வளரக்கூடிய வகையிலே பயன்பெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க நம்பர், தலைவர் நம்பர் வாங்கிக்கோங்க. என்கிட்ட இருக்கு, நோட் பண்ணிங்க. என்னென்ன பேப்பர் லிஸ்ட்டு ஏற்றிக்கோ, வர வர சேர்த்துக்கிட்டே இருப்பேன்.